யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிறுத்தத்திற்கு பின்னர் பருத்தித்துறை கருவட்டி சாவச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன இந்த இறப்புகளில் இரண்டு பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் இரண்டு சாவகச்சேரி வைத்திய வைத்தியதை பிரிவிலும் ஒன்று கரவட்டி சுதந்திர வைத்தியத்தை அடிப்பிரிவிலும் ஏற்பட்டுள்ளன யாழ் போதுன வைத்தியசாலையிலே இறந்த ஒருவர் முல்லத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இந்த இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் இளம் பிராயத்தினராக காணப்படுகின்றார்கள் அனைத்து இறப்புகளிலும் சுவாசத் தொகுதி பாதிக்கப்பட்டு இறப்பு ஏற்பட்டுள்ளது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு நவம்பர் மாதத்திலே பன்னிரண்டு நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே இருபத்தோரு நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை இன்று வரை முப்பத்தி மூன்று நோயாளர்கள் இனம் இன்று பருத்தித்துறை ஆந்திர வைத்தியசாலையிலே இருபது நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர் இந்த காய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்காக எந்த வகையான காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இரத்த மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் மெடிக்கல் எம்ஆர்ஐக்கும் போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என லிப்டா ஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுற எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது அந்த அடிப்படையிலே சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன இந்த எலிக்காய்ச்சலானது இந்த மழை வெள்ளத்திலே ஆ எலி ஆடு மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள் குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த லிப்டோ என்று சொல்லப்படும் இந்த அந்த கிருமிகள் அந்த நீரிலே தொடுவ பரவுவதன் மூலம் அதில் கலப்பதன் மூலம்தான் இந்த நோய் ஏற்படுகின்றது அந்த நீர் கலந்த அந்த கிருமிகள் கலந்த வெள்ள நீரோடு மக்கள் தொடுகை ஏற்படுகின்ற போது இந்த நோய் தொற்றுக்குள்ளாகின்றது குறிப்பாக அந்த தோலில் இருக்கின்ற சிறிய காயங்கள் புண்கள் மூலம் இந்த வெள்ள நீரிலிருந்து பொதுவாக இந்த கிருமிகள் உடலை சென்றடைந்து குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து இந்த நோய் ஏற்படுகின்றது இதற்கு மேலதிகமாக இந்த அசுத்தமான இந்த கிருமிகள் சேர்ந்துள்ள அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமாகவும் இந்த நோய் ஏற்படலாம் இந்த காய்ச்சலிலிருந்து எங்களை பாதுகாத்துக்கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் பொதுமக்கள் முதலாவதாக காய்ச்சல் இருந்தால் இந்த காலப்பகுதியிலே அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அரச மருத்துவமனைகளை நாடவும் அண்மையில் ஏற்பட்ட அனைத்து இறப்புகளும் பார்க்கின்ற போது அவர்கள் மிக தாமதமாக வைத்தியசாலைக்கு வந்த நிலையிலேயே தான் இந்த இறப்புகள் ஏற்படுகின்றது இந்த எல்லா இறப்புகளிலும் நாங்கள் அவதானித்த ஒரு விடயம் தொகுதி பாதிக்கப்பட்டிருக்கின்றது மிகத் துரிதமான மிக உடல்நிலை மோசமடைந்து இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கின்றோம் தயவு செய்து காய்ச்சலாக இருந்தால் அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் தயவு செய்து உடனடியாக அருகிலே இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுங்கள் அங்கே உங்களுக்குரிய குருதி பரிசோதனைகள் வேறு பரிசோதனைகளை மேற்கொண்டு என்ன காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்தி அதற்குரிய சிகிச்சையை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும் ரெண்டாவதாக சிலரை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம் நேரடியாக வைத்தியசாலைகளுக்கு சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனை இல்லாது மருந்தகங்களிலே ஃபார்மசிகளுக்கு சென்று மருந்துகளை வாங்கி உட்கொள்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியார்கள் தயவுசெய்து அதை தவிர்த்து சரியான தகுந்த மருத்துவ ஆலோசனையோடு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் இந்த காலப்பகுதியிலே அவசியமின்றி வெள்ள நீரிலே இறங்குவதை அல்ல வெள்ள நீரிலே பழகுவதை பிளங்குவதை கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அடுத்ததாக இந்த வயல்கள் சதுர்ப்பு நிலங்கள் வடிகால்களிலே வேலை செய்பவர்கள் தங்களது கால்களுக்கு இயலுமான இயலுமானால் பாதுகாப்பு அங்கிகள் அணிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் இந்த வெள்ள நீரிலே அல்லது வயல்களிலே வேலை செய்வதை கொள்வது நல்லது அடுத்ததாக இந்த இந்த கிருமிகள் வந்து இந்த அசுத்தமான நீர் குடிப்பதன் மூலம் பெற பெறவலாம் இந்த தொற்று எனவே கொதித்து ஆரிய நீரை கட்டாயமாக இந்த காலத்திலே குடிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அடுத்ததாக இந்த வெள்ள நீரினாலே அசுத்தமான கிணறுகளை இறைத்து துப்புரவு செய்து கிரமமாக குளோரின் இட்டு இட்டுக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதற்கு உங்களுடைய பிரதேசத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரிகள் பொது சுகாதார பரிசோதர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள் அடுத்ததாக இந்த காலப்பகுதியிலே வெள்ள நீரால் நிரம்பியுள்ள அல்ல அசுத்தமாகியுள்ள குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் அடுத்ததாக தற்போது உண்மையில் இந்த நோய்க்கு ஒரு தடுப்பு மருந்து இருக்கின்றது குளிசைகள் இருக்கின்றன இந்த நோய் தற்போது பரவி வருகின்ற பருத்தித்துறை கருவட்டி சாவச்செரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே நாங்கள் அந்த மருந்துகளை அனுப்பியிருக்கின்றோம் தடுப்பு குளிசைகளை அந்த வயல்கள் சதுர்ப்பு நிலங்கள் இல்லை வடிகால்களில் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு அருகில் இந்த பிரதேசங்களில் பருத்தித்துறை கருவட்டி சாவச்செரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமேனைகளுக்கு சென்று உங்களுக்குரிய தடுப்பு கொடுத்தலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் வாரத்துக்கு ஒரு தடவை டோக்ஸி சைக்கிளின் என்று சொல்லப்படுகின்ற அந்த மருந்து நாங்கள் உட்கொள்ள வேண்டும் இதன் மூலம் இந்த நோயை வராமல் நாங்கள் தடுத்து கொள்ளலாம் எனவே தயவுசெய்து இந்த காலப்பகுதியிலே பொதுமக்கள் இந்த ஆலோசனைகளை பின்பற்றி இந்த நோயிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுமாறு நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம் பொதுவாக காய்ச்சலோடு தான் இந்த நோய் ஆரம்பிக்கும் நாங்கள் அவதானித்தது சிலருக்கு வந்து காய்ச்சல் வெளிப்படையாக இருந்ததில் கடுமையான உடல் நோய் இருந்தது அப்படியாக காய்ச்சல் இருந்தால் நாங்கள் ஒரு நாள் காய்ச்சல் இருந்தாலும் உடனடியாக அருகில் உள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்வார் கேட்டுக்கொள்கிறோம் சிலருக்கு காய்ச்சல் இல்லாமல் கடுமையான உடல் நோய் இருக்கலாம் அப்படி இருந்தாலும் அவர்கள் செல்ல வேண்டும் மற்றது அவர்களுக்கு வாந்தி உடல் நோ மூட்டு நோ தசை நோ போன்ற ஏனைய அறிகுறிகள் இருக்கலாம் மற்றது சிறுநீர் மஞ்சளாக செல்வது போன்ற அறிகுறிகளும் இருக்கலாம் எனவே காய்ச்சல் என்று முதல் நாள் முதல் நாளிலே பொதுவாக காய்ச்சலோடு தான் இந்த நோய் ஆரம்பிக்கும் காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக தகுந்த அரச மருத்துவமனையிலேயே ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள் நாங்கள் எம்ஆர்ஐக்கும் இன்றைக்கு கேண்டி டீச்சிங் ஹாஸ்பிட்டலும் பொதுனா வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைத்திருந்தோம் அந்த தெரியல அங்கேருந்து அந்த முடிவுகள் கிடைத்த பிறகு தான் உண்மையாக நாங்கள் இந்த உறுதியாக சொல்லக்கூடியதாக இருக்கும் இது என்ன வகையான நோய் என்று காய்ச்சல் என்று இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசு இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி